Hi friends, welcome to Sakthi's kitchen. இன்றைக்கி வந்து pudina chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கின்னு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு முழுசாக ஒரு பூண்டு எடுத்துக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புளி, மூணே மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்குறேன், இதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எடுத்துருக்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி நான் போட்டுக்கிறேன். தக்காளி ஜாஸ்தியாக போட்டால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது pudina chutney, அதனால் பாதி தான் எடுத்துருக்குறேன். இப்போ புதினா ஒரு ஒரு புடி புதினா இருக்குது, அதை போட்டுக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த புதினாவில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா வதக்கலாம். அளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ வந்து தேங்காய் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காய் அதை போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். புதினாவில் வந்து இந்த தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இப்போ கொஞ்சம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதெல்லாம் ஜாரில் போட்டுக்கலாம், மிக்சி ஜாரில். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது வந்து சுட சுட சாதம் கூட வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.